தேனி அருகே மதுக்கடையை இடமாற்றம் செய்யக்கோரி கண்ணில் கருப்பு துணி கட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் tasmac கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி அருகே உள்ள பூதிபுரத்தில் மக்கள் வசிக்கும் பகுதியில் அரசு மதுபான கடை அமைந்துள்ளது. அப்பகுதியில் மதுக்கடை இயங்க பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மருத்துவமனை செல்லும் வழியில் உள்ள இந்த மதுக்கடையால் மக்களுக்கும் அவசர ஊர்திகளுக்கும் பெரும் இடையூறுகள் ஏற்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் போதை ஆசாமிகள் பெண்களிடம் தகராறில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே அந்த மதுக்கடையை இடமாற்றம் செய்யக்கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு கண்களில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
tasmac கடையை திறக்காதே. பூதிப்புரத்தில் அமைந்துள்ள tasmac கடையை திறக்காதே. போராட்டம். tasmac கடையினை அகற்றிவிடு, அகற்றிவிடு.
இப்போ நிறைய குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. தாங்க முடியல. இந்த இடத்துல கடை இருக்கக்கூடாது. கோயிலுக்கு போகிறோம், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், பொண்ணு புருஷன் நாங்கள் இந்த வேலையில் வேலைக்கு போவோம் வருவோம். விலக மாட்டேன்றாங்க ஆம்பளைங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு விலகி ஒதுங்கி போகிறோம். இந்த இடத்துல தாங்க முடியல. இந்த இடத்துல கடை இருக்கக்கூடாது.
தகவல் அறிந்து வந்த காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் போராட்டம் நடத்திய பெண்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தனர். இதேபோல் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமராஜ் பாலம் அருகே உள்ள மதுக்கடையை வைரம் நகர் பகுதிக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டது. இதனை அறிந்த வைரம் நகர் பகுதி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் பகுதியில் மதுக்கடை திறக்கக்கூடாது என வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மதுக்கடை திறக்கப்படாது என உறுதியளித்த பிறகு அவர்கள் கலைந்து சென்றனர்.